குருபியோ நமஹ. ஸ்ரீ கற்பக விநாயக பெருமான் திருவடிகளே போற்றி போற்றி. ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சிவஞான சுப்பிரமணிய சுவாமிகள் பூர்ண நல்லாசிகள். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சகல வள நலன்களையும் தந்து ஆரோக்கியமான மனநிலையும் உடல்நிலையும் கொடுத்து சகல விதமான சௌபாக்கியங்களையும் தர வல்லதுமான முருகப்பெருமானே நம்ம இடத்துல கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பல சிறப்புகள் கொண்ட ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளினுடைய அற்புதமான படைப்பான சண்முக கவசத்தினுடைய பாடல்களை ஒவ்வொன்றா பாடி அதனுடைய அந்த விசேஷங்களை சிந்திச்சுட்டு வரோம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 23வது பாடலினுடைய அர்த்த விசேஷம் யா அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்தை, அதாவது உயிர்மை எழுத்தான யா அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்தை முன்னிட்டு தொடங்கக்கூடியதான அற்புதமான பாடல். இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய பாடலினுடைய அர்த்த விசேஷங்களை சிந்திக்க விருப்பமுடைய அன்பர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதை பயன்படுத்தி கேட்டு மகிழுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பதிவில் என்ன பாடல் பார்க்க போதோம் அப்படின்னா, யகரமே போல் சூளேந்தும் நறும்புயன் வேல்முன் காக்க, அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேள்பின் காக்க, சகரமோடு ஆறும் ஆனோன் தன் கைவேல் நடுவேல் காக்க, சிகரமின் தேவமோழி திகழ் ஐவேள் கீழ்மேல் காக்க. அதாவது போன பதிவுகளில் பயணத்தின் போதும் ஏற்படக்கூடிய விளைவுகளை தடுப்பதற்கான பிரார்த்தனைகள் சுவாமிகள் முன்னிட்டு இந்த பகுதியில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எல்லா விதமான திசைகள், அதாவது நம்முடைய எல்லா டைரக்ஷன் என்று சொல்லக்கூடிய எல்லா பக்கத்திலிருந்தும் காப்பாற்றக்கூடிய வகையில் பெருமானுடைய வேள் காப்பதாக அப்படின்னு பிரார்த்தனை வைக்கின்றார். யகரமே போல் சூளேந்து நறும்புயன் அப்படின்னு சொல்லக்கூடியது யா அப்படின்ற எழுத்தை எதற்கு உவமையாக சுவாமிகள் குறிப்பிட்டிருக்கார் அப்படின்னா, பூக்களினுடைய தன்மை, அதாவது பூக்களில் மகரந்தம் அப்படின்னு சொல்லக்கூடியதான இருக்கும். அதே போல் சூலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியும் இருக்கும். அந்த சூலகத்திலிருந்து வெளிவரக்கூடிய சூழ்கள் எப்படி இருக்குமா அப்படின்னா, யா போன்ற வடிவத்தில் இருக்குமா. நிறைய பேருக்கு அறிவியல் பாடம் படித்தவங்களுக்கு தெரியும், அந்த மலரினுடைய படத்தை வரையும் பொழுது நம்ம யா அப்படின்ற போல தான் நம்ம போட்டு அந்த சூலகத்தினை நம்ம வரைவோம். அது போலவே இந்த யா அப்படின்னு எழுத்தை கொண்ட சூள்களை கொண்ட மிகவும் வாசனையான சூள்களை கொண்ட கடப்ப மலரை எந்நேரமும் அணிந்து கொண்டிருப்பதாக இருக்கக்கூடிய பெருமானுடைய அந்த புயங்கள், அதாவது அவருடைய இந்த தோள்கள் தான் பற்றி இந்த இடத்துல சொல்கிறாங்க. அது போலவே அந்த நறும் புயன், மிகவும் வாசனையாக இருக்கக்கூடிய அந்த புயங்களை உடைய முருகப்பெருமானுடைய வேல் அப்படின்றது முன்பகுதியினை காப்பதாக அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிகள் இந்த இடத்துல சொல்கிறார். அடுத்ததாக என்ன அப்படின்னா, அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேள்பின் காக்க.
அகரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆ அப்படின்ற எழுத்து உயிர் எழுத்துக்களில் முதன்மையானதாக வரக்கூடியது. உயிர் எழுத்துக்களினுடைய 12 எழுத்துக்கள் தான் சுவாமியினுடைய கண்களாக அமைகின்றதாம். ஒரு முகத்துக்கு 2 கண்கள் அப்படின்ற விதம் சுவாமிக்கு 6 முகம். அப்போ 6 2 மொத்தம் 12 கண்கள். அம்பகம் அப்படின்னா கண்கள். அப்போது கண்களை உடையவன், ஈராறு கண்களை உடையவன். அம்பகன் வேல் பின் காக்க, முன்னாடியும் காக்கட்டும் பின்னாடியும் காக்கட்டும் அப்படின்னு சொல்லக்கூடியதான பிரார்த்தனை. அடுத்ததாக சகரமோடு ஆறு மானோன் தன் கைவேல் நடுவில் காக்க. சா அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்து அப்படின்னு பார்க்கறது சரவண பவ அப்படின்னு சொல்லக்கூடிய ஷடாக்ஷர மந்திரத்தினுடைய முதல் எழுத்தாக நமக்கு வரும். அது போலவே அந்த சா சகரமோடு அந்த சா என்ற எழுத்தினுடைய கூட சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த 6 எழுத்துக்களும் ஆகக்கூடிய முருகப்பெருமானுடைய அந்த வேல் அப்படின்றது நடு பகுதியை காக்கட்டும். அதாவது முன் பின் நடு அப்படின்னு சொல்லக்கூடியதான பகுதி. அடுத்ததாக சிகரமின் தேவமோழி திகழ் ஐவேல் கீழ்மேல் காக்க. அதாவது சிகரமின் தேவமொழி அப்படின்னா சிகரம் போன்ற மிகவும் அழகான முடியினை உடைய முருகப்பெருமான், இறைவனுடைய அதாவது சிவபெருமானுடைய ஜடாமுடி கொண்டு சிவபெருமானுடைய கண்களில் இருந்து வரக்கூடிய பெருமான், அவரினுடைய அற்புதமான அந்த அழகான வேல் அப்படின்றது கீழ் மேல் காக்க அப்படின்னு இந்த இடத்துல பிரார்த்தனையை சுவாமிகள் வைக்கின்றார். இது போலவே முன்பின் நடு மற்றும் கீழ்மேல் ஆகிய பகுதிகளை காப்பதற்கான அற்புதமான பிரார்த்தனையை சுவாமிகள் மிகவும் அழகாக இந்த பாடல் மூலமாக நமக்கு வருவித்து கொடுத்திருக்கின்றார் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்த பதிவில் அடுத்த பாடலை சிந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். குரு குஹாசனம் குஹார்ப்பணமஸ்து.